வருகின்ற சித்திரை திங்கள் 28ஆம் நாள் 11 5 2024 கருமலை சித்தர் தியான பீடத்தில் 24ஆம் ஆண்டு குருபூஜை விழாவை முன்னிட்டு இமயம் முதல் குமரி வரை வாழ்கின்ற தவயோகிகளும் தவஞானிகளும் சந்நியாசிகளும் சிவ அடியார்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அருளாசிகளை வழங்க உள்ளார்கள். பக்த கோடியராகிய நாம் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு சத்குருவின் அருளாசிகளை பெற்று நாம் அனைவரும் நலமுடன் வாழ்வோம். தங்களை அன்போடு வரவேற்கிறது ஓம் திரு மெய்ஞான சத்குரு கருமலை சித்தர் ஞானபீடம், கோவை வெள்ளலூர்.
திருச்சிற்றம்பலம். நமது கருமலை சித்தர் ஆசிரமத்தில் மெய்ஞான சத்குரு கருமலை சித்தர் சுவாமிகளின் 24ஆம் ஆண்டு மகா குருபூஜை விழா நடைபெற உள்ளது. அது சமயம் இமயம் முதல் திரிகோணமலை வரை உள்ள தவ யோகிகளும் தவ ஞானிகளும் சாதுக்களும் சன்னியாசிகளும் கலந்து கொண்டு மகா மகேஸ்வர பூஜையில் அனைத்து பக்தர்களுக்கும் அருளாசிகளை வழங்க உள்ளார்கள். இதன் காரணமாக நமது பகுதிகளில் உள்ள அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு குருவின் திருவருளை பெற்று யாவரும் இந்த மகா மகேஸ்வர பூஜையில் கலந்து கொண்ட என்ன பயன் என்பது எடுத்துக்கொண்டால், நமது மூன்று தலைமுறைகளினுடைய கர்மாக்களை தீர்க்கக்கூடிய ஒரே வழிமுறை என்பது இந்த மகா மகேஸ்வர பூஜை.
நலமுடன் வாழ்வோம்.
இது சிவ வழிபாட்டுகளில் மிகவும் உயர்ந்த வழிபாடு என்று முன்னோர்கள் சித்தர் பெருமக்கள் கூறியதாக இருக்கின்றது. அதனால் நமது பக்தர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் என்ற நோக்கினில் கருமலை சித்தர் ஆசிரமம் இந்த மகா மகேஸ்வர பூஜையை மிகும் சிறப்புடன் அதே சமயம் அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு சர்க்குருவின் நலமுடன் வாழ்வோம்.
நடைபெற யாவரும்
திருச்சிற்றம்பலம்.